இன்றைய உணவு. முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று சீடர்களிடம் இயேசு கூறினார். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 19 அருள்வாக்கு 30. அன்பிற்குரியவர்களே, புதிதாக ஆட்சி பொறுப்பை ஏற்றார் நாட்டின் அதிபர் ஒருவர். அவரை வரவேற்று வாழ்த்துரை வழங்கி பரிசு பொருட்கள் வழங்குவதற்காக நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் வருகை புரிந்த செல்வந்தர்கள், தொழிலதிபர்கள், மாநிலங்களின் தலைவர்கள் என பலர் கூட்டமாக அரங்கினுள் கூடியிருந்தனர். பேண்டு வாத்தியம் முழங்கிடும் சத்தம் கேட்டு அமர்ந்திருந்தோர் அனைவரும் திரும்பி பார்த்தனர். நாட்டின் அதிபர் அனைவருக்கும் வணக்கம் செலுத்தியவாறே உள்ளே நுழைந்தார். மகிழ்ச்சியின் நாளான அன்றைய நாளில் அவரது முகம் மிகவும் வாட்டமுடன் காணப்பட்டது. காரணம் புரியாமல் அனைவரும் உற்று நோக்கினர். வரவேற்புரை, வாழ்த்துரை என அனைத்தும் முடிந்ததும் மாலைகள் அணிவித்து பரிசுகள் வழங்கிட வருகை தந்தோர் அனைவரும் வரிசையில் நின்றனர். நாட்டின் அதிபர் எழுந்து ஒலி வாங்கியின் முன் சென்று நின்றவராய், தயவு கூர்ந்து நீங்கள் கொண்டு வந்த பொருட்களுடன் உங்கள் இருக்கையில் சென்று அமர்ந்து கொள்ளுங்கள். நான் இந்நிகழ்விற்காக வந்து கொண்டிருந்த பொழுது சாலையோரம் பலர் நின்று கொண்டு தங்கள் கரங்களை குவித்து வணங்கியவர்களாய் கரமசைத்து வழி அனுப்பினர். வரவேற்பும் வாழ்த்துரையும் அங்கே நிறைவு பெற்றது. இந்த அரங்கினுள் நீங்கள் எல்லாரும் மாலைகளுடனும் பரிசு பொருட்களுடனும் அமர்ந்திருப்பது எனக்கு வருத்தத்தை கொடுக்கிறது. நாட்டில் பொருளாதாரத்தில் கடைசியானவர்களாய் சாலையோரம் நின்று கொண்டிருந்த நாட்டு மக்கள் என் மனதில் முதலிடம் பெற்றவர்களாய் மரியாதை செய்துவிட்டனர். அவர்கள் வாழ்வு வளம் பெற உறுதிமொழி ஏற்று நாம் கடந்து செல்வோம் என அவர் கூறிட அவ்வாறே நடந்தது. வெள்ளியும் பொன்னும் என்னிடம் இல்லை, என்னிடம் உள்ளதை உமக்கு கொடுக்கிறேன். திருத்தூதர் பணிகள் அதிகாரம் 3 அருள்வாக்கு 6. நிறைந்த மனதுடன் ஒருவருக்கு ஒருவர் வணக்கம் சொல்லி மனமாற வாழ்த்துவதும் இறைவனை மகிழ்விக்கும் என எண்ணி செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.